ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட் மார்னிங் மக்களே, இனிய காலை வணக்கம். நான் பார்த்தீங்கன்னா காலையில் இன்றைக்கி எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு நான் உடனே பார்த்தீங்கன்னா அடுத்து ஜிம்முக்கு போக போகிறேன். வாங்க நம்ம வந்து ஜிம், நம்ம மேக்ஸிமம் நல்லா முடிஞ்ச நாள்லாம் ஜிம்முக்கு போயிடுவேன். சில நாட்கள் தான் லீவ் போடுவேன். வாங்க நம்ம இன்றைக்கி ஜிம்முக்கு போகலாம். கிளம்பியாச்சு மக்களே, வாங்க போவோம். ம் மக்களே கிளம்பியாச்சு, வாங்க போவோம். இப்போ தான் வீட்டில் தான் கிளம்புறேன். வண்டி எடுக்க போகிறேன். ம் வண்டியில் உட்காந்தாச்சு மக்களே. நான் இப்போ ஜிம்முக்கு போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் ஜிம் வந்து ரீச் ஆகிட்டேன். வீட்டிலேருந்து ஜிம்முக்கு வந்துட்டேன். வாங்க நம்ம போய் ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் பண்ணலாம். வாங்க நம்ம ஜிம்முக்குள்ளே போகலாம்.
ஆ மகளே, இப்போ தான் Gym முடிச்சுட்டு வெளியே வரேன். பாருங்க எப்படி ஒர்க் அவுட் பண்ணி எப்படி வேர்த்துருக்கு பாருங்க. இப்போ தான் வெளியே வந்தேன். இனி அடுத்த பைக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஓகே மக்களே, நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ ஹலோ மக்களே, நான் பார்த்தீங்கன்னா Gym போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் மக்களே. பாருங்கள் எப்படி ஸ்வெட்டாக இருக்குன்னு. ஓகே மக்களே, அதான் சரி உங்கள்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஓகே மக்களே, Gym போகிறது ஆக்சுவலாக ரொம்ப நல்லது. Gym போனோம் அப்படின்னா ரொம்பவே ஒரு நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது Gym போகிறது. ஓகே மக்களே, நான் இப்போ வந்து அடுத்தது ஓகே மக்களே, நம்ம அந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணீங்க அப்படின்னா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கமெண்ட்டும் பண்ணுங்கள் மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வேறு வந்து பார்த்தீங்கன்னா எப்போது நான் சொல்கிற மாதிரி எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, கான்ஃபிடண்ட்டாக இருங்க, ஜாலியாக இருங்க மக்களே. Thank you so much மக்களே. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பை பை மக்களே.